அந்த இயக்குனருடைய வெற்றியை எங்கே அடங்கியிருக்குன்னா, இவர் வந்து முதியவர்களுக்கு ஒன்றும் பாடம் எடுக்கலை, முதியவர்களை திருத்துறாரு. அந்த படத்தில் வந்து sarathkumar வந்து ஒரு சாதி வெறியனாக இருக்கிற ஒரு அமைச்சராக வர்றாரு.
வேற
அது மட்டும் இல்ல, நடிப்பில் சூப்பர். sarathkumar நம்ம பாராட்டுவோம், அவர் நமக்கு மிக வேண்டியவர், அருமையாக நடித்திருக்கிறார்.
ஒரு இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டர் அவர்.
இந்த நடிப்பதற்கே ஒரு தைரியம் வேணும். ஏன்னா அவர் ஒரு அரசியல் இருக்கிறாப்புல, ஒரு நெகட்டிவ் ஒரு ரோலாக இருக்குது அப்படின்னு பார்க்காம அவர் நடித்திருக்கிறார்.
ம்.
அதுவும் ஆணவ படுகொலை செய்தவராகவே வருகிறார். அவ்வளோ ஒரு மோசமான கேரக்டர்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த கேரக்டர் நடிச்சது பாராட்டிருக்கணும்.
அது சொந்த தங்கச்சி.
ஆனால் இதில் வந்து நீ சொன்ன மாதிரி இந்த இளைஞர்களை அரசியல் படுத்துறதுக்கான கருத்துக்களை ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். அந்த ஹீரோ வந்து வத்தல் மாதிரி தான் இருக்கிறாப்புல. ஆரம்பத்திலே அவர் பேர் என்ன சொன்னீங்க? என்ன ஹீரோ பேர்?
pradeep ranganadhan.
அவருக்கும் பாராட்டணும். உண்மையிலே வந்து இதை நடிப்பதற்கான தைரியம் வேணும்ல. இன்றைக்கி அவர் தொடர்ந்து 2 படங்கள் வெற்றி பெற்றார். 3வது படம் வெற்றி பெற வேண்டும் என்று அவருக்கு என்ன இருக்கும்? சரி, இது மாதிரி கதையில் போய் நம்ம நடித்தோம்னா சிக்கல் வருமே அப்படின்னு யோசிக்காமல் ஒரு டயலாக், நீங்கள் ஒரு பெண்மகள் தான், நிச்சயம் உங்களுக்கு புரியும், பார்ப்பவர்களுக்கும் புரியும். தாலி சென்டிமெண்ட்டில் ஒரு ஆள் ஒரு கேரக்டர் வந்து கேள்வி கேட்குது. அப்போ அவன் சொல்கிறேன், பெண்கள் கழுத்தில் தொங்குற தாலி முக்கியமாக அவங்க மனசு முக்கியமா அப்படின்னு கேட்குறாப்புல கேள்வி. நான் தாலியை பார்க்கல, மனசை தான் பார்த்தேன் அப்படின்னு ஒரு பஞ்சு டயலாக் வைக்கிறாப்புல.